தூய பெரிய ஆல்பர்ட். ஆல்பர்ட் பதுவாவில் இருந்த பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்பை படித்துக் கொண்டிருந்த போது அங்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடங்கள் இவருக்கு புரியவே இல்லை. இதனால் இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாமல் பல்கலைக்கழக கோட்டையை தாண்டி குதித்து ஓடலாம் என திட்டம் போட்டார். அதன்படி ஒரு நாள் இரவில் இவர் பல்கலைக்கழக கோட்டை சுவரை தாண்டி குதிக்க முயன்ற போது பெண் ஒருவரின் குரல் கேட்டது. அக்குரல் மரியன்னையின் குரல்தான் என்பதை கண்டுபிடிக்க இவருக்கு வெகு நேரம் ஆகவில்லை. மரியன்னை இவரிடம், மகனே ஆல்பர்ட், என்னால் உனக்கு அனைத்து வரங்களையும் பெற்றுத்தர முடியும் என்பது உனக்கு தெரியாதா? தயவு செய்து உன் அறைக்கு போ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தார். மரியன்னையின் வார்த்தைகளை நம்பி ஆல்பர்ட் தன்னுடைய அறைக்கு சென்றார். அதன் பிறகு நடந்தது எல்லாம் வரலாறாக மாறியது. ஆல்பர்ட் ஜெர்மனியில் உள்ள லவிங்கன் என்னும் இடத்தில் 1193ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பெற்றோர் இவருக்கு நல்ல கல்வியை கொடுக்க நினைத்தார்கள். எனவே இவரை பதுவா, பாரிஸ் போன்ற இடங்களில் இருந்த பல்கலைக்கழகங்களில் சேர்ந்து படிக்க வைத்தார்கள். தன் மகன் பெரிய ஆளாய் வருவான் என்று இவர்கள் கனவு கண்டு கொண்டிருந்த நேரத்தில் ஆல்பர்ட் டொமினிக்கன் சபையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கினார். இது இவருடைய பெற்றோருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் மகனுடைய விருப்பம், அவனுடைய போக்கிலேயே போகட்டும் என்று சொல்லி விட்டு விட்டார்கள். துறவற வாழ்விற்கு பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்திலும் துறவியாக மாறிய பின்பும் ஆல்பர்ட் அறிவிலும் ஞானத்திலும் தலை சிறந்தவராய் விளங்கினார். இதனால் பாரிஸ், கொலோக்னே போன்ற இடங்களில் பேராசிரியராக பணியாற்றும் பேறு பெற்றார். பேராசிரியராக பணியாற்றிய காலகட்டங்களில் ஆல்பர்ட் பல்வேறு துறைகளில் வல்லுநராக திகழ்ந்தார். இவருடைய திறமையை பார்த்துவிட்டு 1254ஆம் ஆண்டு இவரை டொமினிக்கன் சபையின் மாநில தலைவராக உயர்த்தினார்.
கற்றுத் தருவதில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்த ஆல்பர்ட் அப்பொறுப்பினை சிறிது காலத்திலேயே ராஜினாமா செய்துவிட்டு மீண்டுமாக பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். இந்த காலகட்டத்தில் தான் இறையியலாளர்களின் இளவரசர் என அழைக்கப்படுகின்ற தாமஸ் அக்வினாஸ் இவருடைய மாணவராக சேர்ந்து கல்வி கற்றார். 1260ஆம் ஆண்டு ஆல்பர்ட் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த போது ரீகன்ஸ்பர்க் ஆயராக வேண்டும் என்றொரு அழைப்பு வந்தது. இதை இவர் வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லியும் இவரை ஆயராக திருநிலைப்படுத்தினார்கள். ஆயர் பொறுப்பில் சிறிது காலம்தான் இவர் இருந்தார். ஏனென்றால் இவருடைய ஈடுபாடு அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுப்பதில் இருந்தது. ஆல்பர்ட் தன்னிடம் படித்த மாணவர்களுக்கும் எப்போதும் ஆதரவு அளித்து வந்தார். ஒரு சமயம் தன்னுடைய மாணவர் தாமஸ் அக்வினாஸின் எழுத்துக்கள் தவறானவை என்று ஆயர் ஸ்டீபன் சொல்லி வந்தார். இதை பற்றி கேள்விப்பட்ட ஆல்பர்ட் ஆயர் ஸ்டீபனிடம் சென்று தாமஸ் அக்வினாஸின் எழுத்துக்களில் என்ன தவறு இருக்கின்றது, ஆதாரத்தோடு நிரூபியுங்கள் என்று சொன்னார். அவரால் ஒன்றும் பேச முடியவில்லை. இது நடந்தது தாமஸ் அக்வினாஸின் இறப்புக்கு பின்னர். இது போன்ற காரியங்களால் ஆல்பர்ட் எப்போதும் தன்னுடைய மாணவர்களுக்கு ஆதரவு அளித்து வந்தார். இவர் செய்த இன்னொரு சிறப்பான காரியம் அரிஸ்டாட்டிலின் தத்துவத்தை கிறிஸ்தவ ஒளியில் வைத்து சிந்தித்ததுதான். அதுவரைக்கும் இது போன்ற செயலை யாரும் செய்ததில்லை. இவ்வாறு வாழ்நாள் முழுக்க ஒரு ஆசிரியராக இருந்து ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அறிவொளி ஊட்டிய ஆல்பர்ட் 1280ஆம் ஆண்டு இம்மண்ணை விட்டு பிரிந்தார். இவருக்கு 1931ஆம் ஆண்டு மறைவல்லுநர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய ஆல்பர்ட்டின் விழாவை கொண்டாடும் நாம் இவரை போன்று ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு கற்பிப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பெரிய ஆல்பர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.